ஒரு மனிதனுக்கு மரண பயம் எதுக்கு? முதல் மரணம்னு என்ன? மரணம், இந்த சாவு என்றதை பற்றி உங்களுக்கு எது தெரியல. பலவிதமான கற்பனை இருக்கலாம், பலவிதமான போதனை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அடுத்த க்ஷணத்தில் உங்களுக்கு சாவுன்றது உங்கள் முன்னாடி வந்தால் அதை பற்றி உங்களுக்கு எது தெரியல. எல்லாத்த பற்றியும் இல்லாத கற்பனை எல்லாமே பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் மரணத்தை பற்றி அடுத்தது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது நாம் இருக்கிற அனுபவத்திலேருந்து பார்க்கலாம். மரணம்னு என்ன? நீங்கள் பிறந்த நாள்லேருந்து இதுவரைக்கும் இந்த அளவுக்கு உடல் வளர்த்துருக்கிறீங்க. இந்த உடல் எப்படி வளர்ந்தது? இது நாம் இந்த பூமி தாயிலேருந்து வாங்கின கடன். நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பேங்க்ல போய் கடன் வாங்கிட்டீங்க, 1 கோடி ரூபாய் வாங்கிட்டீங்க. இது ஒரு 10 வருஷத்துல இந்த 1 கோடி போய் நீங்கள் 100 கோடியா வளர்த்திருந்தா அந்த பேங்க் மேனேஜர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்லா வரவேற்பு வச்சு அவர் அந்த லோனை திரும்பி கொடுத்துடுங்கன்னு சொன்னால் ஆனந்தமாக கொடுக்குறீங்களா இல்லையா? கட்டாயமாக கொடுப்பீங்க. ஆனால் 1 கோடி லோன் வாங்கினீங்க, எல்லாம் பாழாக போட்டீங்க. நீங்கள் வாங்கின கடன் எல்லாமே நீங்கள் வீணாக போகிற மாதிரி பண்ணியிருந்தா கடன் கொடுத்தவங்க வந்தாலே உங்களுக்கு பயந்தானே. ஸோ சாவை பற்றி என்னத்துக்கு பயம் வந்துருச்சுன்னா, மனிதன் தன்மை அன்றது முழுமையான நிலைக்கு கொண்டு வராமல் இருக்கிறதுனால, இதோடைய மனிதன் தன்மை என்றது எந்தெந்த வாய்ப்போட வந்திருக்குதோ அது முழுமையா உணராதனாலே, அந்த உயர்ந்த நிலை எடையாதனாலே அந்த கடன் திரும்பி கொடுக்குற நேரம் வந்தப்போ ஒரே பயம் வருது. கடன் வாங்கி வீணா போட்டவங்க கடன்கார வந்தா ஒரே பயந்தானே. அதே விதம்தான் சாவை பற்றி பயம். இந்த வாழ்க்கை முழுமையாக உபயோகப்படுத்து இந்த மனிதன் தன்மை என்றது, இந்த எல்லை இல்லாத இந்த தன்மை என்றது நீங்க உணர்ந்திருந்தா, அந்த உச்சத்துக்கு நாம் போய் பார்த்திருந்தா கடன் திரும்பி கொடுக்குற நேரம் வந்தப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரத்தியொரு மனிதன் அவன் வாழ்க்கையில அவனுடைய உச்சம் என்ன அன்றதை உணர்ந்து போனாதான் அவனை சாவை பற்றி எந்த ஒரு பயம் இல்லாமல் அவனுங்க வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாவை பற்றி எப்போ பயம் இருக்குதோ, இது சாவுன்றது ஒரு தனி நிலை இல்லை. நீங்க பிறந்தப்பவே சாவுன்ற செயலை ஆரம்பிச்சிடுச்சு.
அப்போவே முதலாவது படி எடுத்துருச்சு சாவும். கடைசி படி எப்போ எடுக்க போகுதுன்னு மட்டும்தான் கேள்வி. நான் இப்போ வாழ இருக்கிறேன்னு சொல்ல முடியும், இல்லை சாவு நோக்கி நடந்திருக்கிறேன்னு சொல்ல முடியும். நீங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கலாம் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் மனநிலையில எதேதோ நினச்சிக்கலாம். ஆனால் உங்கள் உடல் கவனித்து பாருங்க, அது நேராக உங்கள் கல்லறைக்கு தான் போயிருக்குது. அதுக்கு வேற ஒன்றும் தெரியல. பிறந்தது இவ்வளோ சேர்த்துனீங்க, இது நேராக கல்லறைக்கு தான் போகுது. இப்போ எப்படி இருந்தாலும் அங்கே தான் போகுது. கடன் வாங்குனீங்க, அது திரும்பி கொடுத்தே ஆகணும். ஒரு அணு கூட நீங்கள் வச்சுக்க முடியாது. அதுக்கு வட்டி இல்லைனாலும் வாங்கின கடன் கட்டாயமாக நீங்கள் திரும்பி கொடுத்தே ஆகணும். இது முழுமையாக உபயோகப்படுத்தி ஒரு உச்சமான நிலைக்கு வந்திருந்தா ஆனந்தமாக கொடுப்பீங்க. இல்லைன்னா ரொம்ப பதற்றத்தோட போராட்டத்தோட போவீங்க.